ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Ilakkiya Review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். நம்ம இலக்கியாவுக்கு இந்த ஒரு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் பயங்கர போராட்டங்களை எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு இப்படி ஒரு நிலைமையில் இருக்கிறதுக்கு நம்ம இலக்கியாவும் கௌதமும் ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மேனேஜர் கடைசி இறுதி கட்டையில் நம்ம இலக்கியாவுக்கு இப்படி ஒரு செக் பாயிண்ட் வைக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா நம்ம இலக்கியாவுக்கு தெரியல அவங்களுடைய நேர்மையை தான் வந்துட்டு செக் பண்ணுறாங்கன்னு. இருக்கிறது ஒரு வேக்கண்ட் தான், ஆனால் அவங்களோட நீங்கள் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே அதிகமாக பண்ணீங்க. ஆனால் இருந்தாலுமே இங்கே இருக்கிறதுல நீங்களா இல்லை அவங்களா இருக்க வேண்டியது அப்படி நீங்களே சூஸ் பண்ணிக்காங்கன்னு நம்ம இலக்கியா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இலக்கியாவோட நிலைமை நினச்சா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நம்ம இலக்கியா இந்த ஒரு வேலையோடு போனால் தாங்க அந்த ஒரு குடும்பத்தை ரன் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்பவே வந்துட்டு கஷ்டமான நிலைமைக்கு போயிட முடியும். ஆனால் நம்ம இலக்கியா வந்துட்டு கொடுத்த பதில் அடியில் சரியான வந்துட்டு ஒரு ஆப்பை தாங்க இந்த மேனேஜருக்கு இருந்திருக்கு. ஏன்னா சார் இது இல்லை எனக்கு வேலை, இன்னொரு வேலை கூட நான் ட்ரை பண்ணுறேன், ஆனால் என்ன மாதிரி தான் அவங்களும் வந்துட்டு இந்த ஒரு இன்டர்வியூ வந்திருப்பாங்க, அவங்களுக்கே இந்த ஒரு வேலையை கொடுத்துருங்க, எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி இவ்வளோ நம்பிக்கையோடு வந்துட்டு நம்ம இலக்கியா அந்த ஒரு பதிலை சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே அந்த ஒரு ஆஃபீஸிலே வேலை பார்க்குறவங்க தாங்க அந்த ஒரு பொண்ணு. நம்ம இலக்கியோட நேர்மையை செக் பண்ண தான் வந்துட்டு இந்த ஒரு மேனேஜர் வந்துட்டு இப்படி பண்ணாங்க. இலக்கியா போதும் நிறுத்து, உண்மையிலேயே உன்னோட நேர்மைக்கு வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஒரு வேலை உண்டு, அவங்களும் ஆல்ரெடி வந்துட்டு இந்த ஒரு ஆஃபீஸில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு நேர்மையாக இருக்கிறவங்கள தான் நான் ரொம்ப நாளாக வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். உண்மையிலே நீ உன்னுடைய வளர்ச்சிக்கு நீ எங்கேயோ வர வேண்டியவ, ஆனால் உங்ககிட்ட வந்துட்டு நம்பிக்கை மட்டும் கிடையாது, அறிவும் அதே மாதிரி அதை செயல்படுத்துகிற திறமையும் இருக்குது. கண்டிப்பாக இதுக்கான ஊதியத்தை வந்துட்டு நான் கொடுக்க போகிறேன்னு நம்ம மேனேஜர் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக நம்ம இலக்கியாவுக்கு வந்துட்டு ஆதரவாக இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவோட நிலைமையெல்லாம் நினச்சி பார்த்து தாங்க இப்படிப்பட்ட ஒரு பதிலே சொல்லியிருக்குங்க. ஏன்னா நம்ம கௌதம் வந்துட்டு ரொம்பவே உண்மையாக இருந்தாங்க. அதே சமயம் நம்ம ஜானகி அம்மா வந்துட்டு இப்படி காயப்பட்டதும் அவங்க வீட்டில் வந்துட்டு நம்ம கார்த்திக் துரோகம் பண்ணதும் எல்லா உண்மையுமே வந்துட்டு இந்த மேனேஜருக்கு தெரியப்படுத்துகிறாங்க. இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் தப்பு பண்ணுறவங்க பின்னாடி இருக்கணும்னு நினச்சிங்களான்னு வா, இல்லை இருக்க சொன்னீங்களான்னு வா, கண்டிப்பாக என்னால் வந்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு ரொம்பவே நொந்து நூலாக இருக்கும். இப்படி ஒரு நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் வச்ச நம்பிக்கை துரோகம் தான். அந்த நம்பிக்கை துரோகத்தில் கிடைச்ச எங்களுக்கு பரிசு தான் இந்த நடுத்தெருவில் நின்றுட்டு இருக்கிறது. போதும் சார், உங்களுக்கு வந்துட்டு வேலை பார்க்கணுமா இல்லை உண்மையாக இருக்கணுமா அதை மட்டும் சொல்லுங்கன்ற மாதிரி நம்ம இலக்கியாவும் கேட்டுகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கம்பெனியில் இருக்கணும்னா உண்மையிலே தன்னம்பிக்கையோடு இருக்கணும், உண்மையாக இருக்கணும், கம்பெனிக்காக உழைக்கணும்னு இந்த மேனேஜர் சொல்கிறாங்க. அதுக்கான எல்லா தகுதியுமே வந்துட்டு நம்ம இலக்கியா கிட்ட இருக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம இலக்கியா நினச்ச மாதிரி அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு அவங்க அதே சமயம் இந்த அஞ்சலிக்கும் இந்த கார்த்திக்கும் சரியான பதிலடி கொடுக்க போகிறாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே அதுக்காக தான் இங்கே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். Thanks sir வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுப்போங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.